இயேசுவின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் முதல் நன்றியை வந்து நான் யாருக்கு சொல்லிக்க விரும்புகிறேன்னா, இந்த கையெழுத்து வேதாகமம் நண்பன் ஊழியத்திற்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் அவங்க மூலியமாக தான் நான் கையெழுத்து வேதாகமத்தை வாங்கினது. அந்த கையெழுத்து வேதாகமம் எழுதும் போது எனக்கு நடந்த சாட்சியை சிலது பரிமாறிக்கிறேன். என்னுடைய மாமா லைஃப்பில் தணிகாச்சலம் அவங்களுடைய பேர், அவங்களுடைய லைஃப்பில் நடந்த எல்லா விதமான கஷ்டம், கண்ணீர் எல்லாத்தையும் ஏசப்பா சரி செஞ்சாருங்க. சமாதானத்தோட இப்போ நாங்கள் இருக்கோம். அப்புறம் எங்களுடைய மாமா மகேஷ் மாமா, தீபாக்கா அவங்களுடைய லைஃப்பில் நடந்த அற்புதத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் முக்கியமாக வாலிப பசங்களுக்கு சில விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. வாலிபத்தில் உடைய சிருஷ்டிகரை நினை அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் வேதாகமத்தில் எழுதியிருக்காருங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, நம்ம இந்த ஏஜில் தாங்க தடுமாறி போய் தவறான வழியில் போகிறதுக்கான அதிக சான்ஸ் இருக்குது. அதனால தாங்க இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் முழுக்க உண்மையான அன்பு தேடிட்டு தாங்க அலையிறாங்களே, அதுவும் இல்லாமல் உண்மையான அன்பு இந்த உலகத்தில் இருக்கா அப்படின்ற பிரச்சனை தாங்க இந்த உலகத்தில் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு அன்பானவரை நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவர் தாங்க ஏசப்பா. இந்த வேதாகமத்தில் உங்களை எவ்வளோ நேசிக்கிறாருன்றத இவர் இதில் எழுதி வச்சுருக்காருங்க. அவருடைய லவ் லெட்டர் தாங்க இது. ஓகேங்களா? ஏன் நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, உண்மையான லவ்வை இந்த உலகம் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாங்க. அப்புறம் இந்த வேதாகமம் எழுதுறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் என்கரேஜ் பண்ண சில பேருக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய லிதியாவுக்கும், அப்புறம் மகேஸ்வரி, எங்கள் அப்பா அம்மா, அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு பாண்டி, அப்புறம் என்னுடைய தம்பி கோகுல்ராஜ், அப்புறம் என்னுடைய டியூஷன் பசங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. இவங்களுடைய லைஃப்பில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யணும்னு நான் விரும்புகிறேன். அப்புறம் சில வசனத்தை சொல்லிவிட்டு நான் என்னுடைய சாட்சியை முடிச்சுக்கிறேங்க. அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின இந்த வேதமே எனக்கு நலம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நான் இதை நான் முழுசாக நம்புகிறேங்க. அப்புறம் நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. நான் பிரயோஜனப்படுத்திட்டு இருக்கேங்க, நீங்களும் பிரயோஜனப்படுத்திக்கோங்க. என்னை சாட்சியாக இந்த இடத்துல உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்க இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றிங்க. ஸ்தோத்திரம்.